மயான காளி மந்திராலயத்திலிருந்து பல்முனி சித்தன் ஆன்மீக அன்பு உறவுகளை இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடியது மிக மிக சக்தி வாய்ந்த சங்குப்பூ. இதில் ரெண்டு வகை உண்டு, ஒன்று நீலம், ஒன்று வெள்ளை. இந்த சங்குப்பூ இதுவும் வந்து தெய்வீக மூலிகை. சிவனுக்கு இந்த மலர்களை எல்லாம் நாம் அர்ச்சிக்கலாம். இந்த பூவாகப்பட்டது இதனுடைய வேர் வித்வேஷன மூலிகையாகவும் இது கருதப்படுகிறது. வித்வேசனம் செய்வதற்கு நிச்சயமாக இந்த சங்கு பூவை பயன்படுத்தலாம். ஆகவே ஆன்மீக அன்பு உறவுகளை, என்னுடைய சிஷ்யமார்களே, வித்வேஷத்திற்கு நீங்கள் பயன்படுத்தக்கூடிய மூலிகையில் இதுவும் ஒன்று. அதுபோல் ஆன்மீக அன்பு உறவுகளே, வித்வேஷன சக்கரம், வித்வேஷன சக்கரத்தை வந்து ஒரு வெற்றிலையில் எழுதி அதில் ஆயிரத்தெட்டு மந்திர உரு சொல்லக்கூடிய மந்திரம். அப்படி வித்வேஷனம் செய்வதற்காக சொல்லக்கூடிய மந்திரமாகப்பட்டது. வெத்தலையில் முக்கோணம் வரைந்து நடுவிலே ஆகாய வட்டம் வரைந்து சிங் என்று எழுதி கொள்ள வேண்டும். எழுதி ஓம் ஸ்ரீயும் ரீயும் கிளியும் சர்வ இந்திராணி பகவதே வித்வேஷ்ணாய வித்வேஷ்ணம் வித்வேஷ்ணம் சுவாகா. ஓம் ஸ்ரீயும் ரீயும் கிளியும் சர்வ இந்திராணி பகவதே வித்வேஷ வித்வேஷனம் சுவாகா. இதான் மந்திரம். மேற்சொன்ன நான் எந்திரத்தை எழுதி சக்கரத்தில் வெற்றிலையிலே சண்டால கருமை தடவி ஆயிரத்தெட்டு ஒரு முறை நான் சொல்லக்கூடிய இந்த மேற்சொன்ன மந்திரத்தை நீங்கள் உருவேற்றி வித்வேசனம் செய்பவர்களுடைய பிரிக்கக்கூடிய அவர்களுடைய பெயரையும் சொல்லி வெற்றிலையை இரண்டாக கிழிக்க அவர்கள் பிரிந்து விடுவார்கள். ஆனால் இதை செய்வது தவறான பழக்க வழக்கங்களை உள்ளவர்களை மட்டும்தான் இந்த வித்வேஷனம் பிரிப்பதற்காக செய்ய வேண்டுமே தவிர, ஒரு குடும்பத்திலே நல்ல சுமூகமாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்களை நாம் இதை செய்ய முடியாது, செய்யக்கூடாது. அதனுடைய பிரதிபலன் மிகவும் படு பயங்கரமாக இருக்கும். இந்த சக்கரத்தை வெற்றிலே எழுதி சண்டாள கருமை தடவி ஆயிரத்தெட்டு முறை நீங்கள் மந்திரம் சொல்லி வித்வேஷனம் செய்பவனுடைய பெயரையும் கூட நீங்கள் சொல்லி அதை நீங்கள் கிழித்தீர்களானால் உடனே இரண்டொரு நாளிலே அவர்கள் பிரிந்து விடுவார்கள். இது தகாத உறவுடையவர்களுக்கு இது பொருந்தும். ஆகவே ஆன்மீக அன்பு உறவுகளே, வித்வேசன மூலிகையை அசகர்மத்தினுடைய மூலிகையெல்லாம் நம்ம ஏற்கனவே பதிவில் போட்டிருக்கேன், தனித்தனியாக போட்டிருக்கேன், ஆரம்பகால பயிற்சியில் போட்டிருக்கேன். இன்றைக்கி இந்த அரியதரு மூலிகையாக இருக்கக்கூடிய சங்குப்பூவை பற்றின விஷயத்தை நம்ம போடும் பொழுது அதற்கான எந்திரத்தையும் மந்திரத்தையும் சூட்சமத்தையும் சொல்ல வேண்டும் என்று நான் சொல்லிவிட்டேன். இதை பயன்படுத்தி கொண்டு நல்ல செயல்களுக்கு பயன்படுத்த வேண்டுமா என்னுடைய சிஷ்யமார்களை கேட்டு மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். வருகிற பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பௌர்ணமி நாளிலே நடக்கக்கூடிய சக்தி வாய்ந்த சண்டேஸ்வரி பூஜை முறைகளை பற்றி தெரிந்து கொண்டு அஷ்டகர்மத்திலே முக்கியமான கர்மங்களை எல்லாம் நீங்கள் ஆடுவதற்காக உங்களை அழைக்கிறேன். முன்பதிவு செய்யுங்கள். வாழ்க வளமுடன். தர்மயுத்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடு தொடர்ந்து பயணிக்க ஆயத்தமார்கள். பழைய சிஷ்யமாரெலாம் இருக்கீங்க இல்லையா, மகாமுனீஸ்வரர் பீடம் வாங்க, நேரில் வாங்க. மற்றும் இருக்கக்கூடிய சிஷ்யமார்கள் அனைவரும் வந்து கலந்துக்கங்கப்பா. வந்து கலந்துக்கிட்டு நல்லா வாழ்கிறதுக்கான வழியை பாருங்கள். வாழ்க வளமுடன். சிவாய நம.